Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த 3 நாட்களாய் துதிக்கும் போது நம் வாழ்க்கையில் நடக்கிற அற்புதங்களை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் யோசுவாக்கு எழுதின புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், அங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக எரிகோ அடைக்கப்பட்டிருந்ததை நம்மளால் வாசிக்க முடியும். அப்படி அடைக்கப்பட்டிருந்த அந்த எரிகோக்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் சேர்ந்து ஆராதிக்கும் போது, துதித்து பாடும்போது அந்த அலங்கம் இடிந்து விழுந்தது என்று சொல்லி நம்மளால பார்க்க முடியும். 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுகிறது, எக்காளங்களை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எக்கால சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோடு முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது. இங்க எக்கால சத்தத்தை கேட்ட உடனே ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள், ஆரவாரம் செய்தார்கள், தேவனுக்கு மகிமை செலுத்தினார்கள். அப்போ அவளுக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்த எரிகோ இடிந்து விழுந்தது என்று சொல்லி இதே அதிகாரத்துல நம் கடைசி வசனம் சொல்லுகிறது, இவ்விதமாய் கர்த்தர் யோசுவாவுக்கு கூட இருந்தார், அவன் கீர்த்தி தேசமெங்கும் பரம்பிற்று. கர்த்தரை ஆராதிக்கும் போது நமக்கு முன்பாக இருக்கிற தடைகளை கர்த்தர் உடைக்கிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய பெயர்களை கர்த்தர் இந்த உலக தேசமெங்கும் பரம்பச் செய்ய கர்த்தர் உதவி செய்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன தடைகள் நமக்கு முன்பதாக இருந்தாலும் நாம் செய்ய வேண்டிய காரியம் ஒரே ஒன்றுதான். கர்த்தரை முழு மனதோடு, ஆரவாரத்தோடு, சந்தோஷத்தோடு, மகிழ்ச்சியோடு ஆராதித்து நம்ம துதித்து பாடும்போது நமக்கு முன்பாக எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும் கர்த்தர் அதை உடைத்தெறிய உண்மை உள்ளவராக இருக்கிறார். அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும், பலவீனம் என்ற தடை, கடன் என்ற தடை, வியாதி என்ற தடை, பொருளாதாரத்தில் அடைக்கப்பட்டிருந்தாலும், எது தடையா இருந்தாலும் இந்த நாளிலே தேவனை ஆராதிங்க. தேவனை சத்தமா உயர்த்தி துதிச்சு நீங்க பாடப்படும் போது அவர்களுக்கு செஞ்ச அந்த மகிமையான காரியத்தை கர்த்தர் உங்களுக்கும் செய்ய, எனக்கும் செய்ய அவர் உண்மை உள்ளவராக்கிறார். நாம செய்ய வேண்டிய ஒரே விஷயம், கர்த்தரை ஆராதித்து துதித்து பாடி மகிழ்ந்து அன்பிலே மகிழும்போது நமக்கும் இப்படிப்பட்ட மகிமையான காரியங்களை செய்ய அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைப்படி உண்மை நடத்துவாராக.